மகிமை மகிமை மகிமையின் நாதன் நம் இயேசு ஒருவரே, அவர் ஒருவரே. நம் ஜெபத்தை தள்ளார், தம் கிருபை விலக்கார். பூமியின் குடிகளே மகிமையின் குரலிலே இயேசுவின் நாமத்தையே உயர்த்தி பாடு. மகிமையின் குரலிலே கர்த்தரின் நாமத்தையே துதித்து பாடு, துதித்து பாடு. மகிமையின் குரலிலே துதித்து பாடு.
மகிமையின் குரலாகிய சங்கீதம் அறுபத்தி ஆறு பூமியின் குடிகளையும் ஜனங்களையும் தேவனை துதிக்கும்படி கூறுகிறது. துதியின் மகிமையை கொண்டாடும்படியும் கூறுகிறது. கர்த்தர் பயங்கரமான கிரியைகளை செய்யக்கூடியவர். நாம் நினைத்து பார்க்கவே முடியாத காரியங்களை செய்யக்கூடியவர். இஸ்ரவேலர் தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், ஆனாலும் கர்த்தர் எங்களை செழிப்பான இடத்திற்கு கொண்டு சேர்த்தார் என்றனர். அவர் நம்மை வெள்ளியை புடமிடுகிறது போல புடமிடுகிறார். துதிக்கு பாத்திரராகிய அவர் நம்முடைய வாழ்விலும் துன்பங்களை அனுமதித்து நம்மை புடமிடுகிறார், புடமிட்டு சுத்திகரிக்கிறார். அத்தகைய துன்ப நாட்களில் நாம் ஒருவேளை பொருத்தனை பண்ணி ஜெபிப்போமேயானால் அந்த பொருத்தனையை நாம் கட்டாயம் செலுத்த வேண்டும். துன்பங்கள் நேரும் சமயம் நம்முடைய விசுவாசத்தை பார்க்கிறார். நமக்கு உறுதுணையாக இருந்து அத்துன்பத்தை கடக்க உதவுகிறார். எனவே நாம் அவரை துதிப்போம், செய்த பொருத்தனையை நிறைவேற்றுவோம், அவருக்கு மகிமை சேர்ப்போம்.
சங்கீதம் அறுபத்தி ஆறில் பூமியின் குடிகள் எல்லாரும் தேவனை கம்பீரமாய் பாடுங்கள், அவருடைய துதியின் மகிமையை கொண்டாடுங்கள், அவரின் செய்கைகளை வந்து பாருங்கள் என்று அவரை மகிமைப்படுத்தக்கூடிய சங்கீதமாய் இந்த சங்கீதம் உள்ளது. நாம் அவரை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நாம் அவரை மகிமைப்படுத்த வேண்டுமெனில் நம் ஜெபம் கேட்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டு இருந்தோமானால் நம் ஜெபம் தள்ளப்பட்டு போகும். நம் இருதயத்தில் அக்கிரம சிந்தை, விரோதங்கள், பிரிவினைகள், சண்டைகள் காணப்படக்கூடாது. அவரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன், என் நாவினால் அவர் புகழப்பட்டார் என்று நாம் சொல்லக்கூடிய மகிமையின் குரலாய் இருக்க வேண்டும். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று அவரை மகிமைப்படுத்தும் பிள்ளைகளாக மாறுவோம் ஆக.
கர்த்தரின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. என்னையும் என் தோழியையும் கொண்டு கர்த்தர் ஒரு அதிசயத்தை மற்றொரு தோழிக்கு செய்தார். சங்கீதம் அறுபத்தி ஆறின் படி கர்த்தர் செய்த இந்த அதிசயத்திற்காக அவர் முன்பாக அவர் நாமத்தின் மகத்துவத்தை கீர்த்தனம் பண்ணி துதியின் மகிமையினால் கொண்டாடினோம். கர்த்தரை மகிமைப்படுத்திய எங்கள் குரல் கூடவே அற்புதத்தை பெற்ற தோழியின் குணத்தை குற்றப்படுத்தியது. விளைவு, எங்கள் குரல் பேச முடியாதபடி தொண்டை வலி காரணமாக அடங்கியது. நாங்கள் எங்கள் இருதயத்தின் அக்கிரமத்தை உணர்ந்து இனி நாம் யாரையும் குற்றப்படுத்தாமல் தேவனை மட்டுமே மகிமைப்படுத்துவோம் என்று தீர்மானித்தோம். அப்போது நான் கர்த்தரை நோக்கி என் வாயினால் கூப்பிட்டேன். என் நாவினால் அவர் புகழ் பாட இந்த பாட்டை அவர் தந்தார். என் மீறுதலை மன்னிக்கும் கர்த்தாவே, என்னை ஞான வழியில் நடத்திடும் கர்த்தாவே, என் ஜெய துணியோடே ஜெபித்திடுவேன், நீரே என் நம்பிக்கை என் கர்த்தாவே, நீரே என் நம்பிக்கை என் கர்த்தாவே. ஜெபிப்போம். கர்த்தாவே, என்னோடு ஜெபிக்கும் அனைவரின் ஜெபத்தை தள்ளாமலும் உம்முடைய கிருபையை விலக்காமலும் எங்களை இம்மட்டும் காத்து வழி நடத்திய தயவிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேலும் நீர் எங்களோடு இருந்து உம்முடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் வழி நடத்தும். ஆமேன்.